Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 Exams-ல் கேட்கப்பட்ட ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த சேனல்லையே ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் 1 போட்டிருக்கோம். லாஸ்ட்டு 10 இயர்ஸாக நடந்த Group 4 எக்ஸாம்ஸோடது. இது வந்து பார்ட் 2 செகண்ட் வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. நேரு அறிக்கை 1928, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு 1931, தனிநபர் சத்தியாகிரகம் 1940, அட்லி பிரபுவின் அறிவிப்பு 1946. So correct option A. கீழே உள்ளவற்றை கொண்டு சரியான விடையளி. கூற்று ஏ, 1910ஆம் ஆண்டு வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனியை துவக்கினார். காரணம் ஆர், கப்பலோட்டிய தமிழன் என்று வ.உ. சிதம்பரம் பிள்ளை அழைக்கப்படுகிறார். ஏ தவறானது, ஆர் உண்மை. கப்பலோட்டிய தமிழன்னு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அழைக்கப்படுகிறார், இது கரெக்டு. 1910இல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனி துவக்கினார் கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. அவர் எப்போ ஸ்டார்ட் பண்ணார்னு பார்த்தீங்கன்னா 1906. ஸோ 1906ஆம் ஆண்டு தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனியை துவக்கினார். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை சுட்டிக்காட்டவும். இதில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 இந்த மூணுமே தவறானது. அதுக்கு சரியானதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியானது ஃபஸ்ட்டு பார்த்தலாம். சுயமரியாதை இயக்கத்தை ஈவேரா தொடங்கினார். இது கரெக்டு. சுயமரியாதை இயக்கம் ஈவேராவால் தொடங்கப்பட்டது, ஈவே ராமசாமி பெரியாரால் தொடங்கப்பட்டது, இது கரெக்டு. வ.உ.சி எட்டயபுரத்தில் பிறந்தார்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. வ.உ.சி பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம், அங்கே தான் பிறந்தார். அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபையை தொடங்கினார் அப்படி கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறானது. அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஒரு உறுப்பினராக தான் இருந்தாங்க பிரம்மஞான சபையில். தொடங்கி வச்சவங்க அன்னி பெசன்ட் அம்மையார் கிடையாது. தொடங்கி வச்சவங்க யாருன்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரம்மஞான சபையை தொடங்கியவர்கள் வந்து ஹெச்பி பிளாவட்ஸ்கி, அவங்களும் கர்னல் ஆல்காட். ஹெச்பி பிளாவட்ஸ்கி மற்றும் கர்னல் ஆல்காட் இவங்க தான் பிரம்மஞான சபையை நியூயார்க்கில் தொடங்கினாங்க. பட் இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடையாறில் இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய அடையாறில் இதோட தலைமையகம் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தலாம். பாரதியார் பாண்டிச்சேரியில் மரணமடைந்தார் அப்படி கொடுத்துருக்காங்க. பாரதியார் மரணமடைந்தது பார்த்தீங்கன்னா சென்னையில், பாண்டிச்சேரியில் கிடையாது.
ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கு அதுக்குரிய நடனங்களாக கொடுத்துருக்காங்க. Andhra Kuchipudi, Kerala Kathakali, Tamil Nadu Bharatanatyam, Punjab Bhangra. Correct option C. Chennai மாநிலம் தமிழ்நாடு என அண்ணா பெயர் மாற்றம் செய்த ஆண்டு 1969. 1969இல் சென்னை மாநிலத்தை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. பெயர் மாற்றம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா. நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தலாம். கொன்றைவேந்தன், கொன்றைவேந்தன் ஔவையார். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி வரும். குமரகுருபரர் நீதிநெறி விளக்கம். நன்னெறி சிவபிரகாசர். நீதி நூல் Mayuram Vedanayagam. Correct option B. காலம் கலைப்பாணி மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. கரெக்ட் ஆப்ஷன் ஏ குஷானர்கள். குஷானர்களோடது பார்த்தீங்கன்னா காந்தார கலைபாணி. குப்தர்கள், குப்தர்களோடது நகரா பாணி. சாளுக்கியர்கள் வேசரா பாணி. சோழர்கள் திராவிட பாணி. இப்படி ரிவர்ஸ் ஆர்டரில் இருக்குது. 4 3 2 1ன்னு. குஷானர்கள் காந்தாரா கலை, குப்தர்கள் நகரா, சாளுக்கியர்கள் வேசரா, சோழர்கள் திராவிட. இங்கிலீஷில் சில பேர் கேட்டிருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு ஸ்லோவாக மூவ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எழுத்தாளர்களையும் அவர்களின் புத்தகங்களையும் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். Malgudi Days R.K. Narayan, Harsha Charitra Banabhatta, Arthashastram Kautilya, Satyarth Prakash Swami Dayanandar. Correct option A. பின் வருவனற்றுள் தவறானவை எது எவை? தவறானது பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டும்தான். சர் சையத் அகமது கான் சுத்தி இயக்கத்தை ஆதரித்தார், இதுதான் தவறு. சரியானதை பார்த்தலாம். சர் சையத் அகமது கான் அலிகார் இயக்கத்தை வழிநடத்தினார். சர் சையத் அகமது கான் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை ஆரம்பித்தார். இது ரெண்டுமே சரி. அலிகார் இயக்கத்தை வழிநடத்தினார், ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை ஆரம்பித்தார். பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஜாலியன் வாலாபாக் துயரம், ஹண்டர் கமிஷன், அந்த கமிட்டி, ஹண்டர் கமிட்டி, ஜாலியன் வாலாபாக் துயரம், இதுதான் சரியாக பொருந்திருக்கு.
ஸோ எந்தெந்த சபை யாரெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டது, யாரால் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. தத்துவ போதினி சபை தேவேந்திரநாத் தாகூர். இளம் வங்காள இயக்கம் ஹென்றி விவியன் தெரேஜியோ. விதவை மறுமண சங்கம் Vishnu Shastri Pandit. Hitakarini Samajam Veeresalingam. So correct option A. Doctor Muthulakshmi Reddy அவர்கள் ஆரம்பித்த ஆதரவற்றோர் இல்லத்தின் பெயர் அவ்வை இல்லம். ஸோ ஃபஸ்ட்டு டாக்டரும் இவங்க தான், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் லேடி டாக்டர். அவ்வை இல்லம் ஆரம்பித்தது இவங்க தான். ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்பாங்க. ஸோ மேட்ச்சு முதலாம் ராஜேந்திர சோழன் மால்பாடி, இங்கிலீஷில் எதுனாலும் பார்த்துக்கலாம், ஆன்சர் ஒன்று தான். காரவேலர், காரவேலர் பார்த்திங்கன்னா ஹதிகும்பா. அசோகர் பிரம்மகிரி. சமுத்திரகுப்தர் அலகாபாத். பிரம்ம சமாஜம் இதை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி. இது வந்து அடிக்கடி கேட்குற மேட்ச்சு. பிரம்ம சமாஜம் ஆரிய சமாஜம் மட்டும் எப்போ பார்த்தாலும் கொஸ்டின் கேட்டே இருப்பாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய், ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி. ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர். பிரம்மஞான சபை மேடம் பிளாவாட்ஸ்கி. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, பிரம்மஞான சபை அன்னி பெசன்ட் கொடுத்துருந்தாங்க, அதில் அவங்க உறுப்பினராக தான் இருந்தாங்க. தோற்றுவித்தவங்க பிளாவாட்ஸ்கி. அதே ஆன்சர் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. சிவாஜி பிறந்தது ஷிவ்னேர். சிவாஜி முடிசூட்டு கொண்டது எல்லாமே பார்த்திங்கன்னா சூரத் கைப்பற்றது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்காங்க. பின் வருவனற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? இதில் எது சரியாக பொருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரி புத்தகம் சோழர்கள், இந்த முறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. வாரி புத்தகம் சோழர்களோடது. நான் இது மற்றதுக்குமே சொல்லிடுறேன். குடவோலை முறை, வாரிய பெருமக்கள், வாரி புத்தகம், இது மூணுமே பார்த்தீங்கன்னா சோழர்களோட முறை தான். குடவோலை, வாரிய பெருமக்கள், வாரி புத்தகம் மூணுமே சோழர்களோட முறை. பூமிபுத்திரர் மற்றும் பாண்டியர்களோட முறை. பூமிபுத்திரர் பாண்டியர்களோடது. பின் வருவனற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? சுயராஜ்ய கட்சி CR Das, Motilal Nehru. இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். பட் இதில் ஒரு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக்கும் ஹண்டர் கமிட்டி தான் வரும். ஸோ அந்த கொஸ்டின் அவங்க மாற்ற கிடையாது. சரியாக பொருந்தியுள்ளது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உண்டு. ஜாலியன் வாலாபாக், ஹண்டர் கமிட்டி, சுயராஜ்ய கட்சி CR Das, Motilal Nehru, ரெண்டுமே வந்து சரியாக தான் பொருந்திருக்கு. நெற்கட்டும் சேவல் பகுதியை கைப்பற்றிய ஆங்கிலேய தளபதி கர்னல் கேம்பல். ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை துறந்தார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை. மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் பிருகுத்ரதன். இவர் தான் வந்து மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர். நீதி சங்கிலி மணி என்ற புதிய நீதி வழங்கும் முறையினை எந்த அரசர் கொண்டு வந்தார்? ஜஹாங்கீர். நீதி சங்கிலி மணி. குர்ஆனின் படி மாமலூக் என்பதின் அர்த்தம் த ஸ்லேவ், அடிமை. மாமலூக் அப்படின்னா அடிமை. விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1336. விஜயநகர பேரரசு 1336 தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. கீழ்கண்டவற்றுள் தவறானவை எவை? ரெண்டு மட்டும் தவறு. இந்திய தேசியம் வளர சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எந்த பங்களிப்பும் செய்யவில்லை. இது ரொம்ப தவறானது. சமூக சீர்திருத்த இயக்கங்கள் பங்களிப்பு இருந்ததுனால தான் அந்த இந்திய தேசம் வளர்ந்தது, தேசியம். ஸோ சரியானதும் பார்த்தோம்னா இந்திய தேசிய இயக்கத்தில் ஆங்கில மொழி பெரும் பங்காற்றியது. பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் இந்திய தேசியம் வளர மிக முக்கிய காரணம். லிட்டனின் டெல்லி தர்பாரும் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டமும் தேசியம் வளர வழிகோலியது. இது எல்லாமே சரி. களப்பிரர் காலத்தில் மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்திய சமண துறவி வஜ்ரநந்தி.
பொறுத்துக பார்த்தலாம். Correct option A Satyashodhak Samajam, Jyotiba Phule, Jeevakarunyam, Ramalinga Adigal. இது வந்து சம்டைம்ஸ் தமிழில் கூட கேட்டுருவாங்க, ஜீவகாருண்யம் ராமலிங்க அடிகளோடதுன்னு. தர்ம பரிபாலனம் ஸ்ரீ நாராயணகுரு, ஜீவாவே சிவா சுவாமி விவேகானந்தா. தலைக்கோட்டை போரில் விஜயநகர மன்னனுக்கு உதவி செய்த தஞ்சை மன்னன் அச்சுதப்ப நாயக்கர். இங்கே ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது தமிழில், அச்சுதப்ப நாயக்கர். சமுத்திரகுப்தர் படையெடுப்பு வெற்றிகளை பற்றி எந்த கல்வெட்டு விரிவாக குறிப்பிடுகிறது? அலகாபாத் தூண் கல்வெட்டு. சமுத்திரகுப்தர் படையெடுப்பு பற்றி சொல்கிறது அலகாபாத் தூண் கல்வெட்டு. டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் யார்? இப்ராஹிம் லோடி. டெல்லி சுல்தானியத்தோட கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகம் குமாரகுப்தர். வஉசி சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் பெற்றார்? 40 ஆண்டுகள். நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது என கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா last 10 years science questions compile பண்ணி போட்டிருக்கோம். 3 பார்ட் வீடியோவாக இருக்குது. Indian polity and Indian economic questions 3 part videos இருக்குது. எல்லாத்துக்குமே ஆன்சரோடு தான் போட்டிருக்கோம். சில பேர் வந்து டிக் பண்ணி கேட்டிருக்கீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக சொல்ல சொன்னீங்க, இங்கிலீஷ் கொஞ்சம் காட்ட சொன்னீங்க, எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க பார்த்துக்காங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.